Ram, நான் யாருன்னு தெரியுதா? ஜானு.
ஆ,
எப்படி இருக்க ராம்?
நான் நல்லா இருக்கேன். நீ?
நான் நினச்சி கூட பார்க்கல நாம இந்த மாதிரி மீட் பண்ணுவோன்னு. 20 இயர்ஸ் ஆயிடுச்சுல. நீ அடையாளமே தெரியல. லாஸ்ட் டைம் உன்னை பார்த்தப்போ உனக்கு மீச தாடி கூட இல்லை. என்ன பண்ணிட்டு இருக்க ராம்?
Photographer, travel photographer.
என்னடா ஆச்சு உனக்கு?
என்னடாச்சு?
பேசி கூட்டிட்டு வருவேன்னு பார்த்தா தூக்கிட்டு வர மாதிரி வச்சுட்ட.
டேய், நீ அங்க போய் கவனிடா.
தண்ணி எடுத்து குடி.
தண்ணி குடுறா.
Thanks.
எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கா, இப்படி பண்ணிட்டியேடா.
இல்லை, அது வந்து தடுக்கி விழுந்துட்டேன்.
ஏதாவது பேசினானா இல்ல எப்பவும் போல பாத்துக்கிட்டே?
சாரி.
இதுக்காக தான் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கா. அட்லீஸ்ட் எப்படி இருக்கானாவது கேட்டியா? சின்ன பையன் மாதிரி நடந்துக்கிட்டு. அவளுக்கு கல்யாணமாயி ஒரு குழந்தை இருக்கு, தெரியுமா உனக்கு?
நீங்களா சாப்பிட்டீங்களா?
எங்களை விட நீ சாப்பிட்டியா?
நான் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது சாப்பிட்ற பழக்கம் எனக்கு இல்லை.
ஓ.
ஏய், சாப்பிட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்ட இடத்துல ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது, அப்புறம் எப்படி டைஜஸ்ட் ஆகும்? கொஞ்ச தூரம் போய் நடப்போம்.
ஆ ஆ, ஆ, ம்.
ஹலோ, இப்பதான் நம்ம ஊர் ஹோட்டலுக்கு வந்து சேர்ந்தியா? அப்படியே நேரா வீட்டுக்கு போய் படுத்து தூங்குடா ராஜா.
ஏய், என்ன பண்ற நீ? இங்க பாரு, இதெல்லாம் நல்லா சொல்லிட்டேன். அண்ணியாரே, இது என்ன நீ எனக்கு கொடுக்கற லஞ்சமா?
நாத்தனாரே, சாப்பிட்டதும் அதே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்துருக்க கூடாது. மெதுவா 2 ரவுண்ட் போயிட்டு வாங்க பாப்போம். போங்க.
ம்.
நீ சாப்பிட்டியா?
இல்லை.
ம்.
ஃபோனு.
ம். ம்.
நீயும் இன்னும் சாப்பிடல ராம்?
ம்.
ஜானு, தயவு செஞ்சு ஸ்டேஜுக்கு வந்து நாலு வார்த்தை பேசணும்னு கேட்டுக்கிறேன். Janu, please welcome on to the stage.
Malanadu காவிய குயிலே, சிங்கப்பூர்ல இருந்து வந்த மயிலே, உன்னோட
ஏய்,
ஏண்டா?
பாட்டை கேட்டு பல வருஷம் ஆயிடுச்சு.
போது நிறுத்துறேன் உன் கவிதையை.
இப்ப நீ ஒரு பாட்டை இங்க பாடி ஆகணும்.
பாடியே ஆகணும்.
Thanks Janu. ம்.
I'm so happy. பாதி வயசு கம்மியான மாதிரி இருக்கு. எல்லாமே மாறி இருக்கும். எல்லாரும் மாறி இருப்பாங்கன்னு நினைச்சுதான் நான் இங்க வந்தேன். ஆனா எதுவுமே மாறல. எனக்கு மறுபடியும் ப்ளூ அண்ட் ஒயிட் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஸ்கூலுக்கு போகணும்னு தோணுது. Thank you.
Janu பாட்டு பாடிதான் ஆகணும்.
இப்பதான் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீ பாட்டு
நீ இன்னைக்கு பாடுற,
ஆமா,
பாடிதான் ஆகணும், நாங்க அதை கேட்டுதான் ஆகணும்.
பாடியே ஆகணும்.
பாடியே ஆகணும்.
முரளி முரளி முரளி,
ஆ,
வெண்ணிலவே வெண்ணிலவே சாங் பாட சொல்றா.
இப்பவா? டேய், எப்படா சொல்லுவேன்?
பாட சொல்றா, பாடுவாடா.
ம் ம் இரு.
கண்ணாளனே
எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களே பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ. உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடம் மாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ கண்ணாளனே.
கிளம்பிட்டியா?
சொல்லு ஜானு, ஏதாவது வேணுமா?
இல்ல, எங்க இருக்க?
என்ன ஜானு?
ரொம்ப தூரம் போயிட்டியா? ரொம்ப தூரம் போயிட்டியா ராம்?
உன்னை எங்க ட்ராப் பண்ணேனோ அங்கேயே தான் நிற்கிறேன் ஜானு.
எல்லா நொடி நேரமும் வாட்டி வதைக்கிறதே, நானும் உனதன்பே தூரமாய் கடந்தேனே. மனசுக்குள் கூட கட்டினே சிறகில பறவையாய் நானதிலே. நினைவுகள் கொல்லுமே நான் சிதறி நின்னேனே, தெளிவாய் தெரிந்துமே சொல்ல வாஞ்சினாய்.
நான் உன்கிட்ட பேசணும்னு நினைச்சது தப்பா?
Sorry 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 sorry. Okay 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 cool.
20 years.
மறந்து சென்றாயே.
எங்க போலாம்? ஏய் சுபா, சுபா கால் பண்ற பாரு.
ஹலோ
ஹலோ,
ராம், எங்க இருக்க?
நான் ராஜாஜி நகரில் இருக்கேன்.
அவளை ஹோட்டல்ல டிராப் பண்ணிட்டியா?
அப்போயே ட்ராப் பண்ணிட்டேனே.
ஏதாவது சொன்னாளா?
அது வந்து அப்பாவை பற்றி பேசிகிட்டு இருந்தா, அப்புறம் சுபா ரொம்ப நல்லவல்லன்னு உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தா, அப்புறம் வேற ஏதோ டாப்பிக்கை பற்றி பேசிகிட்டு இருந்தா, அதுக்குள்ளே ஹோட்டல் வந்துருச்சு, இறங்கி போயிட்டா.
அப்படியாடா, சரி நீ எதுவும் யோசிக்காத, வீட்ல போய் படுத்துக்கோ. நான் காலையில கால் பண்றேன்.
சரி Subha, good night.
Good night.
Hey Subha, Subha எனக்கு கால் பண்றா. ஹலோ,
ஹலோ, எங்க இருக்க?
நான் ஹோட்டல்ல இருக்கேன்.
காலையில எத்தனை மணிக்கு ஃப்ளைட்?
4:45.
ஓ, மும்பைக்கு போகணும்ல?
இங்கிருந்து மும்பை, மும்பை டு சிங்கப்பூர்.
சரி, ரீச் ஆயிட்டு ஃபோன் பண்ணு, இல்ல மெசேஜ் ஆவது பண்ணு.
சரி,
ஓகே ஜானு, பாய்.
பாய்.
ஜானு, எங்கே போகலாம்?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? எங்க வேணாலும் போ.
இல்லை, நான் ஏதோ ஒரு தைரியத்தில் உன்னை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியல.
சலூனுக்கு போலாம். ஆ.
சலூன்கா? எதுக்கு?
ம்.
ஹலோ, கேக்குதா? நீ ஒரு வேலை பண்ணு, சங்கரன் கோயில் சிக்னல் தாண்டி முன்னாடி வா. அங்க அண்ணா சிலை இருக்கும், அவருக்கு ஒரு வணக்கத்தை போடு. டேய், நான் சொல்றதை கேளுடா, எழுத்து பேசாத, புரியுதா? அப்படியே கொஞ்சம் முன்னாடி போ, அங்க ஒரு ரைட் வரும், அப்படி திரும்பு. அங்க ஒரு கர்ணான்னு போட்டு ஃபிளாட் இருக்கும், அப்படியே லெஃப்ட் திரும்பி உள்ளவா. அதான் நம்ம கடை, உள்ளவா, புரிஞ்சுதா? சாப்பாடா? வீட்டுக்கு போனேன்ல, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். ஆ, ஒரு விஐபி வரேன்னு சொன்னாங்க, அதான் இந்த டைம்ல திரும்பி வந்திருக்கேன். அவரை உட்கார வச்சு கட்டிங் எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன். சரி சரி, அப்புறம் பண்றேன்.
கொஞ்சம் லென்த் இருக்கலாம்ல.
லென்த்தா?
ம்.
சின்ன வயசுலேருந்து இவன் இப்படிதான். இவங்க அப்பா சொல்றது ஒண்ணு, இவன் பண்ணிட்டு போறது ஒண்ணு, எப்பவும் இப்படிதான். <laughs> பெங்களூர் வந்த புதுசுல ஏதாவது பஸ் வந்தா போதும், அதை பார்த்துட்டு அப்படியே உக்காந்துருவான்.
இப்போ அவங்க ஏதாவது கேட்டாங்களா உங்ககிட்ட?
சின்ன வயசுலேருந்து எங்களோட பர்மனண்டான கஸ்டமர் இவன். சொல்லுமா, எப்படி கட் பண்ணணும்? அட, உன்கிட்ட தாம்மா கேட்குறேன், சொல்லுமா, எப்படிம்மா கட் பண்ணணும்?
ஹை ஸ்கூல் பையன் மாதிரி.
ஹைஸ்கூல் மாதிரியா? எந்த வருஷமா?
99.
பண்ணிடுறேம்மா.
தாடி இருக்கட்டும்ல? ம்.
எப்படிம்மா இருக்கு? ஓகேவா?
ம், சூப்பர்.
உனக்கு ஹைஸ்கூல் பொண்ணு மாதிரி ரெண்டு ஜடை போட்டு விடவா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
நீ போய் காரில் வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன்.
ம்.